சரி இன்னைக்கு படத்துக்குனாலும் போயிட்டு வந்துடும்.
என்னங்க அத்தை, படத்துக்கு கிளம்பிட்டீங்க போல, நேத்து சொன்ன மாதிரியேவும்.
அப்புறம் என்ன அவன படத்துக்கு போவேணாமா?
சரி அத்தை, மாமாட்ட நீங்க ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்னா எப்படி அத்தை கேட்பீங்க? முப்பது வருஷத்துக்கு முன்னாடி.
முப்பது வருஷத்துக்கு முன்னாடியா உங்க மாமா வருவாரு, அப்படியே கம்பீரமா வருவாரு.
ஓ
வத்துக்க வந்த உடனே அடியே அப்படின்னு சொல்லுவாரு.
ஆ
என்ன அப்படின்னு கூப்பிடுவேன்.
ஆ
இன்னைக்கு எங்க அம்மா வருது, நான் போய் சிக்கன் மட்டன் வாங்கிட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லுவாரு.
ஆ
நானு ம் சரின்னு சொல்லிடுவேன். அப்ப போய் அவர் பைய எடுக்க போவாரா, ஐயோ அப்படின்னு சொல்லுவேன்.
ஓ என்னாச்சு?
சொல்ற கேளு.
ம்.
அப்ப ஏ ஏ என்ன என்ன அப்படின்னு பாரு. ஐயோ எனக்கு தலையெல்லாம் வலிக்குதே, கிறுகிறுன்னு சுத்துதே, என்னமோ பண்ணுதே அப்படின்னு சொல்லி ஒரு ஆக்ஷனை போடுவேன்.
ஆ
அப்ப அவர் சொல்லுவாரு, அச்சோ எங்க அம்மா வேற வாரேன்னு சொல்லியிருக்கு, சரி சரி வரட்டும், எங்க அம்மா வந்தா ஹோட்டல்ல வாங்கி கொடுத்து அனுப்பிச்சு விட்டுரு அப்படின்னு சொல்லிடுவாரு.
ம்.
அது எதுக்குன்னா நான் நல்லா இருக்கேன்னு ஒரு நாள் கறியை கூட எடுத்து ஆக்கி போட்டுடலாம், இங்கேயே குத்த வச்சு உட்காந்துக்கிட்டா யாரு ஆக்கி வடிச்சு கொட்டுறது சொல்லி முடிச்சிருவேனா.
ஓ ஆ, நல்ல ஐடியா அத்தை. ஆ
அதுக்கப்புறம் எங்க அம்மா என் தங்கச்சி எல்லாம் ஃபோன் பண்ணுவாங்க.
ஆ
ஃபோன் பண்ணி ஹலோ அப்படின்னு கேட்டா, ஏக்கா நாங்கள் இன்னைக்கு ஊருக்கு வரோம் அப்படின்னு என் தங்கச்சி சொன்னோன்னே நான் ஏங்க அப்படின்னு கூப்பிடுவேன்.
ஆ ஆ
அவர் இருந்துக்கிட்டு என்ன இன்னைக்கு மனசுக்குள்ள ஒரு மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்க, நான் வந்துட்டு ஏங்க இன்னைக்கு உங்க கொழுந்தியா வராங்க, உங்க மாமியார் வராங்க, போய் சிக்கன் மட்டன் வாங்கிட்டு வரீங்களா அப்படின்னு சொ அப்புறம் போவேன்னா கஞ்சி கிடைக்குமா?
ம். ஆ மாமா என்ன பண்ணுவாரு, போவாரா?
அவர் என்ன சார் பைய எடுத்து கிச்சு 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 கிச்சுன்னு போவாரு.
ஆ
போயிட்டு உடனே வாங்கிட்டு வந்துருவாரு. அப்படி நானும் விதவிதமா சமைச்சு எல்லாரும் சாப்பிடுவோம். சாப்பிட்டு அப்போ என் தங்கச்சி கேட்பா, அக்கா கொடைக்கானல் போகணுங்க்கா அப்படின்னு சொல்லுவா.
ஆ ஆ
நானு எங்க அப்படின்னு கூப்பிட்டேன், அவரு அப்படியே குளு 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 குளுன்னு போயிடுவாரு. அப்படி என்ன எங்க உங்க கொழுந்தியா கொடைக்கானல் போகணும்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னோன்னே அவரு யோசிப்பாரு, ஏ காசு செலவாகுமேடி அப்படின்னு. என்னங்க இப்படிலாம் சொல்றீங்க அப் ஐயய்யே அவர் மோதிரம் போட்டிருப்பாரு.
ஓ ஐயோ என் பிஞ்சு விரலு. ஆ
அப்ப என்ன பண்ணிடுவா, சரி இதை கணக்கு பண்ணிட்டா அப்படின்ட்டு உடனே போய் அதை அடமானம் வச்சுட்டு வந்து வாங்க வாங்க கொடைக்கானலுக்கு போலாம் அப்படின்னு சொல்லுவாரு. அப்படியே போயிட்டு ஐஸ்கிரீம்லாம் கே வாங்கி தின்னு போட்டு வந்துருவோம் நாங்க.
சரி சரி அத்தை, ரொம்ப thanks.
சரி கொஞ்ச நேரம் பொறு, இப்ப நீ எதுக்கு அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது இப்ப விலாவரியா கேட்டுக்கிட்டு இருக்க?
நேத்து நீங்க வந்தீங்களா?
ஆமா,
அப்போ உங்க மகன்கிட்ட போய் நான் சொன்னேன்னா உங்க அம்மா வாராகன்னு.
என்ன சொன்ன? ஆ
அப்போ உங்க மகன் சொன்னாரு, எங்க அம்மா வர்றதெல்லாம் சரிடி, எங்க அம்மாட்ட நீ வந்து அவங்க மாமியாரை எப்படி பாத்துக்கிட்டாங்க, எப்படி எல்லாம் ஆக்கி போட்டாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கோ, அதை கத்துக்கிட்டு நீயும் அதே மாதிரி பண்ணுடினாரு.
ஆ
அதான் வந்து கேட்டேன். இனிமேல் எனக்கும் குளிர் காய்ச்சல்லாம் வரும் அத்தை.
ஐயையோ.